I will try to see and meet most of them whom I know, and maybe அவங்ககிட்ட கேட்போம் நான் எப்படி இருந்தேன், what are their thoughts about me as an intern அப்படின்ட்டு. பார்ப்போம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்ட்டு.
அப்புறம் வந்து பசங்க சுற்றி இருக்கும்போது இவங்க வேறு தண்டத்துக்கு வந்து சும்மா சுற்றி இருக்காங்க, காலேஜ் வேறு அனுப்பிச்சி விட்றாங்க, இவங்க என்ன தெரியும், இவங்கெல்லாம் வந்து சும்மா வந்து கம்பெனி வந்து விசிட் பண்ணுற மாதிரி வந்து நம்மளும் வந்து உயிரை வராங்கன்னு சொல்லிட்டு நிறைய டைம் நம்பிக்கையே இல்லை, இவரெல்லாம் வந்து இதெல்லாம் பண்ணுவார் அப்படின்னு.
கைஸ், இது வந்து இப்போது ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கோம். நான் ஃபஸ்ட்டு வந்தப்போ நான் மீட் பண்ண ஒரு ஆள் வந்து வெளியில் வேலையாக இருக்காரு. இவர் தான் ரெண்டாவது ஆள் நான் மீட் பண்ணதில் ப்ரொடக்ஷன் டீமில் இருக்கிற ஒரு பர்சன். என்னை ஃபஸ்ட்டு பார்க்கும்போது என்ன நினச்சிங்க?
உங்களை ஃபஸ்ட்டு பார்க்கும்போது நான் பார்க்கல ஆக்சுவலாக. அவர் தான் உங்களை பார்த்தது. அதுக்கப்புறமேட்டு அவர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சதுக்கப்புறம் தான் உங்களை பார்த்தேன். ஃபஸ்ட்டு பார்க்கும்போது ஒரு காலேஜ்லேருந்து இன்டர்ன்ஷிப் வந்திருக்கீங்கன்னு மட்டும் நினச்சேன், அவ்வளோதான். வேறு எதுவும்
சரி, ஒரு ஃபியூ டேஸ் நான் வந்துட்டு உங்ககிட்ட நிறைய கேள்வியெல்லாம் கேட்டிருப்பேன்ல, அப்போ எப்படி ஃபீல் பண்ணீங்க? ஐயோ ஏன்டா வரேன் அப்படின்னா?
சரி அப்படியெல்லாம் ஃபீல் பண்ணல. உங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணுன்ற ஒரு மெயின் தாட்டில் மீன்ஸ் எல்லாத்தையும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன், அவ்வளோதான்.
இவரும் நம்ம வயசு தாங்க ஆக்சுவலாக. ரொம்ப வருஷமாக வேலை பார்த்துட்டு இருக்காராம். எனக்கே ஆச்சரியமாக இருந்தது அது. சரி, இங்கே என்ன வேலை செய்வீங்க நீங்கள்?
இங்கே வந்துட்டு ப்ரொடக்ஷனில் சிஸ்டம் ஒர்க்கர்ஸாக இருக்கேன். ஸோ இந்த ப்ரொடக்ஷனில் நடக்கிற அந்த எஸ்எஃப் மீன்ஸ் அந்த காம்பனண்ட்டெல்லாம் நாங்கள் ஒரு எப்ஜாக கன்வெர்ட் பண்ணி சிஸ்டமாக அதை சிஸ்டம் மூலியமாக அதை வெளியே அனுப்புவோம்.
எல்லா பாக்ஸுக்கும் எம்ஆர்பி பில் அடிக்கிறது இவர் தான். எதாவது கம்மி பண்ணி அடிக்கிறது.
கம்மி பண்ணி எடுக்கணும்னா மேனேஜ்மெண்ட்டில் கம்மி பண்ணணும். மேனேஜ்மெண்ட்டில் பண்ணால் நம்ம பண்ணிக்கலாம்.
ம் ஸோ இந்த டீமில் வந்து இவங்களை விட்டு இன்னொரு ஃபீமேல் எம்ப்ளாயி இருக்காங்க, ஓடிட்டாங்க. ஸோ டீமில் வந்து அவ்வளோதான். இந்த ரூமில் வந்து மெயினாக இந்த சிஸ்டம் ஒர்க் பண்ணுறதுக்கு மூணு பேர் தான் இருக்காங்க. ஒரு மெயின் ஹெட்டு, அதாவது மேனேஜர் மாதிரி, அவங்களுக்கு கீழே இவங்க ரெண்டு பேர் வந்து வேலை செய்கிறாங்க. சும்மா காட்டலான்னு. ஸோ ஹே கைஸ், இங்கே வந்து குவாலிட்டி கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு ஆள். நான் ஃபஸ்ட்டு வந்தப்போ குவாலிட்டியில் யாருனா இருக்காங்களா பேசலாமா அப்படின்னு கேட்கும்போது இவர் கையில் விட்டுட்டு போயிட்டார் மிஸ்டர் மணிமாறன். இவர் பேர் வந்து யூனேஷ். இங்கே வந்து ஏதாவது கிரைண்டரில் ப்ராப்ளம் ஆச்சுன்னா இவர் தான் பார்ப்பார். என்னை பார்த்ததும் நீங்கள் என்ன நினச்சிங்க?
என்ன நினச்சுன்னா, நீங்கள் எம்பிஏ ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் வந்து எம்பிஏன்னு சொன்னீங்க. எம்பிஏ வந்து இப்போ நீங்கள் ப்ரொடக்ஷனில் என்ன மாதிரியான நாலேஜ் எடுத்துப்பீங்கன்னு எனக்கு ஒரு டவுட் இருந்தது பார்த்தோன்னே. ஏன்னா எம்பிஏன்றது நிறைய இது இருக்குல்ல, அதுலேயே நிறைய கேட்டகரி, நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல.
ஆமாம்,
இவரையும் ப்ரொடக்ஷனுக்கு வந்தாருன்னு எனக்கு ஒரு திங்கிங் இருந்தது. இங்கே என்ன அவர் லேர்ன் பண்ணுவார் அப்படின்ட்டு அப்படின்னு.
வந்த உடனே ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சு கேள்வியாக கேட்டு தள்ளிட்டேன். அதை பற்றி ஏதாவது சொல்லுங்கள்.
நீங்கள் கேள்வி கேட்டதா?
ஆமாம்,
நீங்கள் கேள்வி கேட்டது ஓகே, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொன்னேன் உங்களுக்கு. நிறைய நம்ம நமக்கு தெரிஞ்சது நிறைய சொல்லி கொடுக்கணும் எல்லாருக்கும்.
இல்லை டிஸ்டர்பன்ஸாக ஃபீல் பண்ணீங்களா எப்படி?
டிஸ்டர்பன்ஸ்லாம் இல்லை, நம்ம தெரிஞ்சது சொல்லி கொடுத்தா தானே நம்ம அவங்க கிட்ட இருந்து நிறைய நாலேஜை கற்றுக்க முடியும்.
ம். ஆமாம்.
அதனால வந்து எனக்கு அது ஓகே தான், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இவரை தாண்டி குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்ல ரெண்டு பேர் இருக்காங்களா?
ஆமாம், நான் நான் ப்ராசஸ் பார்க்குறேன், இன் ப்ராசஸ்.
ம்.
இன்னொருத்தர் வந்து இன்வெர்ட் பார்க்குறாரு.
அவங்கள பார்க்க முடியல, எப்போ பார்த்தாலும் இவர் மட்டும்தான் இருக்காரு. அதனால இவரை ஹெட்டுன்னே வச்சுப்போம்.
அப்படிலாம் வந்து இல்லை. இப்போ என்னோட வேலை வந்து பார்த்தீங்கன்னா லைன்ல தான், லைன்ல வர ப்ராப்ளத்தை அரெஸ்ட் பண்றது இதுதான். அதனால நான் முழுக்க முழுக்க லைன்ல தான் இருப்பேன். அவர் வந்து இன்னொருத்தர் வந்து இன்வெர்டு, அவர் வந்து என்னன்னா சப்ளை கிட்ட இருந்து வர மெட்டீரியலை வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ண வேண்டியது அவரால். அவர்னால அவர் அவர் ஏரியால இருப்பார், நான் என் ஏரியால.
உங்கள் ரோல் என்ன எக்ஸாக்டா?
புரியல.
உங்களோட டெசிக்னேஷன்?
என்னோட டெசிக்னேஷன் ஜூனியர் இன்ஜினியர் குவாலிட்டியில.
ஜூனியர் இன்ஜினியரிங்.
ஆமாம், அதனால தான் என் ரோல் இப்போ.
அவ்வளோதாங்க. குவாலிட்டியில் பார்த்த ஒரு குவாலிட்டியான ஆள் இவர் தான். ஹே கைஸ், நம்ம கூட வந்துட்டு ப்ரொடக்ஷன் சூப்பர்வைசர், அதாவது இந்த கிரைண்டர் ப்ரொடியூஸ் பண்ணுற இடத்தோட ஒரு ஹெட் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவரோட பிஸி ஷெடியூலில் கூட்டிகிட்டு வந்திருக்கோம். நம்மளை பற்றி என்ன யோசிச்சாரு, என்ன நினைக்கிறாருன்னு அவர்கிட்டே கேட்போம்.
நான் ஃபஸ்ட் டைம் வந்து உங்களை பார்க்கும்போது வருண், நான் வருண் நேம் சொன்னீங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது யாரா இவன் ஹிந்திக்கார மாதிரி இருக்கானே சொல்லிட்டு நான் ஹிந்தி நினச்சேன். ஆக்சுவலாக நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஹிந்தி பேசுவேன், நம்ம ஃபுல்லாக ஹிந்தி தெரியாது. அதுக்கப்புறம் பார்த்தா அவரும் தமிழ் பீப்புள்னாரு. சரி வந்து எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது இன்டர்ன்ஷிப்னு. என்ன வேற ஆனா இன்டர்ன்ஷிப், ஏன்னா நம்மளுக்கு ஒர்க் அது மாதிரி இருக்கு. நம்ம வேலையை விட்டு இவனுங்க கூட வந்து இவனுங்க ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பானுங்க, இவனு கூட சுற்றி இருக்க நம்ம டைம் வேஸ்ட் ஆகும் அப்படின்றதால நான் சில டைம் எனக்கே எரிச்சலாக இருக்கும் வந்து கேட்கும் போதெல்லாம், அண்ணா இது எதுக்கு பண்ணுங்க எதுக்கு பண்ணா, அதை நாங்கள் கரெக்டாக நம்ம இது பண்ணியிருந்தா நாங்கள் ஏன்னா நீங்கள் சொல்றீங்கன்ற மாதிரி ஒரு எரிச்சலை நான் உண்டானது. அதுக்கப்புறம் வந்து என் பசங்க சுற்றி இருக்கும்போது இவங்க வேற தண்டத்துக்கு வந்து சும்மா சுற்றி இருக்காங்க, காலேஜ் வேற அனுப்பிச்சி விட்றாங்க, இவங்க என்ன தெரியும், இவங்கெல்லாம் வந்து சும்மா வந்து கம்பெனில வந்து விசிட் பண்ற மாதிரி வந்து நம்மள வந்து உயிரை வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய டைம் யோசிச்சிருக்கேன். நிறைய டைம் மனசுக்குள்ள கூட திட்டிருக்கேன் கேவலமா கூட. அதுக்கப்புறம் இவங்க வந்து பேசும்போது கூட சரி ஓகே ஏதோ கேட்குறாங்க, கம்பெனி மூலியமா அனுப்பியிருக்காங்க, நம்ம ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு சில சப்போர்ட் வந்து பேசுவோம்.
ஆள் பார்க்க தாங்க வில்லன் மாதிரி வயலண்டா இருக்காரு, திட்டினதே இல்லை, கோவமே வராது. நீங்க எத்தனை வாட்டி போயிட்டு கேள்வி கேட்டாலும் சாஃப்டா
அப்படிலாம் கிடையாது.
சாஃப்டா ஹேண்டில் பண்ணுவாரு என்ன, ஓகேங்களா?
ஆக்சுவலா வந்து நான் வெளியே அப்படி நான் என்னோட தோற்றம் அப்படி இருக்கும், உள்ளுக்குள்ள நிறைய விஷயம் இருக்கும். அவரு என்ன வந்து வெளிப்படை பார்த்துட்டு உள்படையா ஒன்றும் பார்க்கல, அதனால அப்படி சொல்றாரு. உண்மையாவே நான் நிறைய திட்டிருக்கேன் இவங்க இல்ல நிறைய பேர் வந்து. ஏன்னா எப்ப பார்த்தாலும் ஒரு கூட்டமா வந்துட்டு ரெண்டு மூணு பேர் வந்து நம்மளை தொல்லை பண்ணிருப்பாங்க. இவரை பார்க்கும்போது எனக்கு ஒரு ஃபீலே இல்லை, இவருக்கு என்ன தெரியும், ஏன்னா இவரோட ஃபீல்டு வேற, இது வந்திருக்காரு, இவரு என்ன எப்படி வந்து நம்ம மெக்கானிசமாவும் இல்ல ப்ரொடக்ஷன் பத்தி இவருக்கு என்ன தெரியும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. கண்டிப்பா ஒரு நம்பிக்கையே இல்லை இவரெல்லாம் வந்து இதெல்லாம் பண்ணுவாரா அப்படின்ற. ஸோ கடைசியா வந்து ஒரு ஃபோர் த்ரீ டேஸ்க்கு அப்புறம் வந்து என்ன திரும்பவும் நான் வேற என்ன ஸ்டடி பண்ணும், இது இப்படி பண்ண நல்லா அவர் சொன்ன ஐடியா நான் சொன்னேன் இல்லை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நான் நெகட்டிவா தான் பேசினேன். அப்புறம் அவர் கொண்டு போயிட்டு வேற ஒரு மற்ற டிபார்ட்மெண்ட்லாம் போய் பார்த்துருக்காரு. திரும்ப ஃபைனல்ஸா வந்து நான் இந்த மாதிரி டிராயிங் போட்டிருக்கேன், இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க, இது பண்ணா நல்லா இருக்கும்னு. அவர் சொன்ன ஐடியா ஓகே தான், பட் எனக்கு இங்க ப பண்ண முடியாத சூழ்நிலை நான் வந்து பண்ண முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டேன். இல்ல நான் சொல்லியிருக்கேன், உங்களோட விருப்பம் தான் அப்படிலாம் பேசினாரு. உண்மையாவே ரியலாவே வந்து நான் அதிகமா பேசுவேன், எல்லாருமே கலாய்க்கிறது நம்மளோட வேலை. பட் தம்பி வந்து கலாய்க்கல. ஏன்னா அவர் என்ன சொன்னாருன்னா, ஃபர்ஸ்ட் நான் பெங்களூர் சொன்னாரு, அதுக்கப்புறம் சென்னைன்னு ஒண்ணு, சரி நம்ம சென்னை நம்ம போய் நம்மளும் சென்னை தான், அதனால அவரை கலாய்க்கிறது கம்மியாயிடுச்சு. இதே வேற இதுவா இருந்தா நான் பயங்கரமா கலாய்ச்சிருப்பாரு. இன்னும் உண்மையாவே பார்க்கும்போது எனக்கு நம்பிக்கையே இல்லை, என்ன வராரு சேரை போட்டு உட்காந்து சும்மா வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை பார்க்கும்போது நெகட்டிவா தான் தோணுச்சு. பாசிட்டிவா நான் நினைக்கவே இல்லை உண்மையாவே உங்களை பார்க்கும்போது. அப்ப ஃபர்ஸ்ட் டைம் உன்னை பார்க்கும்போது இவன் வந்து ஹிந்திக்காரங்க வேற ஏதோ ஊர்க்காரன் போல அப்படின்னு நினைச்சு கலாய்ச்சிருந்தோம். நான் கூட பாக்குறதுக்கு இந்த ஹாரி பாட்டர்ல வர அந்த ஹீரோ ஃபேஸ் கட் மாதிரி இருக்கு அப்படி கூட சொல்லியிருந்தோம். ரியலாவே ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது யாரு ஹாரி பாட்டர் படத்துல அந்த ஹீரோவோட ஃபேஸ் கட் மாதிரி இருக்கு, அதே மாதிரி கிளாஸ் ஃபேஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தமிழ் நான் தமிழ் தான் தமிழ்ல ஸ்பீச் பண்ணும்போது சரி அதுக்கப்புறம் நம்ம வந்து சொல்ல அப்புறம் ஒரு நல்ல ஒரு பிரதர் மாதிரி ஃபோர் டேஸ்க்கு அப்புறம் வந்து அவர் வந்து நிறைய விஷயங்களை எனக்கும் வந்து நீங்க சொன்னீங்க, இது எப்படி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சில ஐடியாஸ்லாம். ஸோ அது எல்லாமே எனக்கு வந்து பாசிட்டிவா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து எனக்கு டிராயிங்ஸ்லாம் போட்டு காட்டும்போது அதுவும் நல்ல ஒரு இதுவாக தான் இருந்தது. பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து internship வந்தாங்கன்னா ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ்ல போய் வந்துட்டு அட்டன் பண்ணிட்டு கிளம்பி போயிடுவாங்க. பட் இவங்களாம் வந்து ஒன் மந்த் பண்ணி ஸோ அது பெஸ்ட்டாகவே நமக்கும் சில ஐடியாஸ் இவங்களும் கற்றுக்கிற மாதிரி. பட் என்னன்னா லாஸ்ட் டைம் இவர் கூட இப்போ இன்னைக்கு போறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பழகிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கம்மி கம்மியாக இருந்தது. ஏன்னா எனக்கு ஒர்க் பிஸியாக இருந்ததால நம்ம வந்து அதிகமாக உங்களுக்கு வந்து அதிக ஐடியாஸ் கொடுக்க முடியல. என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டிவ் வந்து நான் கொடுத்துருக்கேன், சில ஐடியாஸ் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் அவங்களோட இதை வச்சு அவர் நிறைய டெவலப் பண்ணியிருக்காரு. பட் அதுக்கப்புறம் வேற என்ன சொல்றது, உங்க நம்பர் இருக்கு, நம்ம கால் பண்ணி பேசலாம். பட் ஆனால் நான் யார் வந்தாலும் கொஞ்சம் ஜாலியாக பேசக்கூடிய ஆள். பட் இவங்களுக்குலாம் அந்த அளவுக்கு நான் பழகல, ஏன்னா வேலை எனக்கு கொஞ்சம் பிஸியாக இருந்ததால ஸோ உங்க கூட ஜாலியாக பழகலை. பட் மற்றபடி ஓகே, நான் வந்து ஃபர்ஸ்ட் யோசிக்கும் போது உங்களை பார்க்கும்போது நீங்க என்ன பண்ணுவீங்கன்னும் போது நல்லா கடைசியா நீங்க அந்த ஒர்க்கை ஃபினிஷ் பண்ணும்போது ஓகே உங்க உங்களுக்கான ஸ்கில்லும் தெரியுது, நீங்கள் இதை பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கையும் எனக்கு வந்து வந்திருக்கு. அது நீங்கள் அந்த டிராயிங்ஸ் காட்டும் போது நீங்கள் லைன்ஸ் இப்படி சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கும் அந்த ஐடியா வந்து ஒர்க் அவுட் ஆன மாதிரி ஒரு ஃபீல் வந்து இருந்தது. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம பண்ண இது தப்பாக இருக்குது, இது நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரியும் யோசிக்கக்கூடிய ஸோ வாய்ப்புகளும் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தாரு. பட் வேற என்ன சொல்லணும்,
இப்போ நான் வந்து நிறைய ஒரு நாள் வந்துட்டு கேள்வி கேட்டு தள்ளிட்டே இருந்தேன்ல, அப்போல்லாம் டார்ச்சர்னு ஃபீல் பண்ணீங்களா எப்படி?
அப்படி இல்லை, அது டார்ச்சலாக இருக்குல்ல. ஏன்னா ஒர்க் இருக்கும்போது நீங்கள் கேட்கும்போது அப்படி ஒரு சம்டைம் தோணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம இன்னும் அவங்களுக்கு சொல்லியிருக்கணும் அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன். பட் இது நம்மளோட ஒர்க்கு, என்னோட ஒர்க்கு அதுன்னும் போது ஒர்க்குக்கு தான் நான் இம்பார்ட்டன்ட் கொடுக்க முடியும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் நான் சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா இங்கே நம்பி வந்துட்டீங்க, அப்போ உங்களை வந்து நான் நிராகரிக்கிறதோ அது கஷ்டமாக எடுத்துக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால கேள்வி கேட்கறது நல்ல விஷயமா தான் நான் எடுத்துப்பேன் எப்பயுமே. ஏன்னா நானும் நிறைய பேர் கேள்வி கேட்பேன். கேள்வி கேட்கும்போது தான் நமக்கும் தெரியாத விஷயங்கள் வந்து சில விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சிக்க முடியும். ஸோ எல்லாருக்குமே வந்து எல்லா விஷயம் தெரியாது இல்லையா? இப்போ நானே இங்கே ஒரு five years six years work பண்ணிட்டு இருக்கேன்னா, ஸோ எனக்கு தெரியாத ஐடியாஸ் வந்து என்னை தாண்டி உங்க கையிலையும் இருக்கும் அந்த ஸ்கில்லு. பட் நீங்கள் கேள்வி கேட்கும்போது எனக்கு வந்து அது ஒன்றும் தூண்டுற மாதிரி இருக்கும். அதுல இருந்து நிறைய விஷயங்கள் நானும் கற்றுக்கினேன் அப்படின்றது எனக்கு ஒரு சந்தோஷமான இருந்தது. ஓகே, இந்த பயணம் கண்டிப்பாக நல்லபடியாக இருந்தது எனக்கு. பட் என்னன்னா எனக்கு ஒரு ஃபீல்னா கூட நான் அந்த அளவுக்கு நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணல. பட் நெக்ஸ்ட் டைம் வர பேட்சுக்கு நான் சப்போர்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஓகேவா?
சூப்பர்வைசரா வேலையை விட்டுட்டு வந்து என் கூட இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்காரு, ரொம்ப thanks அதுக்கு.
ஓகே
இதோட இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
okay, thank you.
Thank you.